Peacemakers of Christo.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நீதியின் மேல் அன்பு செலுத்துங்கள். வஞ்சனை நிறைந்த ஆத்மாவில் ஞானம் நுழைவதில்லை. பாவத்திற்கு அடிமையான உடலில் ஞானம் குடிக்கொள்வதில்லை என்று சாலமோனின் ஞான நூலிலிருந்து நமக்கு முதல் வாசகத்தை ஆண்டவர் இன்று அருளுகின்றார். தெய்வ பிள்ளைகளே, ஒரு கிராமத்தில் இரண்டு நண்பர்கள் இருந்தார்களாம். அந்த இரண்டு நண்பர்களில் ஒருத்தன் அமைதியாக இருப்பான், சாந்தமாக இருப்பான், நல்லவனாக இருந்தான். இன்னொருத்தன் எப்போ பார்த்தாலும் சண்டை போடுகிறவனாக, கோபப்படுகிறவனாக, வெறுப்பு பேச்சு, குறை பேச்சுகளை பேசுகிறவனாக இருந்து கொண்டான். அப்ப ஒரு நாள் அந்த கெட்ட நண்பன் என்ன செய்தான்? நல்ல நண்பனை திட்டிவிட்டான், கண்ணா பின்னமா திட்டிவிட்டான். உடனே இந்த நல்ல நண்பன் கீழே மன வருத்தத்தோடு, அவன் என்னுடைய நண்பன் என்னை திட்டிவிட்டான் என்று மணலில் எழுதி கொண்டான். அப்ப எப்பெல்லாம் அவன் திட்டுறானோ மணலில் எழுதி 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 வைப்பான். அடுத்த கொஞ்ச நேரத்தில் வந்து அவன் மன்னிப்பு கேட்பான், என்னை மன்னிச்சிட்றா நண்பா அப்படிங்கும் போது அவனும் மன்னித்து விடுவான். தெய்வ பிள்ளைகளே, ஒரு நாள் இந்த நல்ல நண்பன் ஆற்றுக்குள்ள விழுந்துட்டான். அவனுக்கு நீச்ச தெரியல, வெளியில வரணும் எப்படின்னு தெரியல. மூழ்கி மூழ்கி மரிக்க போகும் தருணத்தில் இந்த கெட்ட நண்பன் என்ன செய்கிறான்? அதில் விழுந்து அந்த நல்ல நண்பனை மீட்டெடுத்து வருகின்றான். வந்த உடனே இந்த நல்ல நண்பன் என்ன செய்கிறான்? ஒரு பாறையிலே அவன் எழுதுகிறான், என் நண்பன் இன்று என்னை காப்பாற்றினான் என்று. இதையெல்லாம் கண்ட இன்னொருத்தன் கேட்கிறான், நண்பா, நீ என்ன அவன் சண்டை போடும் பொழுதும் மன்னிப்பு கேட்கும் போதும் நீ மண்ணில் எழுதுற, அவன் இந்த நல்லதை செய்யும் பொழுது அதை பாறை கல்லில் எழுதியிருக்கிறாய் என்று கேட்கும் பொழுது, நண்பா, நல்லது செய்யும் பொழுது அதை நாம் என்னைக்கும் மறக்க முடியாது, மறக்கக்கூடாது. ஏனென்றால் அது நம்முடைய இருதயத்திலும் அழியா ஒரு சின்னமாக இருந்துவிடணும். நமக்கு அடுத்தவர்கள் கெட்டது செய்யும் பொழுது அதை நாம் மறந்து விட வேண்டும். ஏனென்றால் இந்த நான் மண்ணில் எழுதும் பொழுது காற்று அதை அடிச்சுட்டு அதை மறைச்சிடும், நான் மறந்து போயிடுவேன். ஆனால் இந்த நல்லது இருக்கிறதோ அது எப்பொழுதும் நம்முடைய இருதயத்திலும் வாழ்விலும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அந்த உன்னத வசனத்தை அவன் சொன்னான். தெய்வ பிள்ளைகளே, தெய்வ பிள்ளைகளே, அதை தான் இன்று நாம் பார்க்கிறோம். வஞ்சனை நிறைந்த ஆன்மாவில் ஞானம் நுழைவதில்லை. இன்று எத்தனையோ பேர் வஞ்சகத்தன்மையோடு இருக்கிறாங்க, கெட்ட புத்தியோடு இருக்கிறாங்க, கெடுக்கணும்னு இருக்கிறாங்க. அடுத்தவன் மேல பொறாமப்பட்டு அடுத்தவனை அழிக்கணும் என்று அவன் முன்னேறான் பாரு, அவன் அப்படி இருக்கிறான் பாரு, அவன் நல்லா இருக்கிறான் பாரு அப்படி என்று அடுத்தவனை பற்றி காய்மகாரம் பிடித்தவர் மனிதர்களாக நாம் அனுதினமும் நம்மையே கெடுத்து கொள்கிறோம். இப்ப அதுல அப்படி செய்யும் பொழுது என்ன ஆகிறது? நமக்குள்ளா ஞானம் நுழைவதில்லை.
இந்த ஞானம் என்பது கடவுள், அந்த கடவுள் நுழைவதில்லை, இங்கே பாவங்கள் தான் நுழைகிறது. அப்ப ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் சுவிசேஷத்துல? என்ன, பாவ சோதனை வருவதை தவிர்க்க முடியாது. உலகத்துல எவனுமே யோக்கியன் கிடையாது, எவனுமே பரிசுத்தன் கிடையாது, எல்லாருமே பாவிகள் தான். சிறியவன் முதல் பெரியவர் வரை பாவம் செய்தோம். அதை ஏற்றுக்கொள்ள நாம் மறக்கிறோம், மறுக்கிறோம், நாம் ஒளிந்து கொள்கிறோம். ஆனா வெளிப்புறத்துல நாம் நல்லவர்களை போல, நல்ல பரிசுத்தர்களை போல, நீதான் உலகத்திலேயே உன்னதனை போல நீ நடித்து கொண்டிருக்கிறாய் என்பதை ஆண்டவராகிய கர்த்தர் கூறுகின்றார். பாவ சோதனை வருவது இயல்பு. தாவீது நம்ம பைபிள்ல பார்க்கின்றோம், தாவீதுக்கு பாவ சோதனை வந்தது. அவன் மன வருத்தத்தில் இருந்தான். எப்பொழுது? தன்னுடைய மனைவி மிக்காயில் விட்டு விட்டு சென்ற பொழுது மன வருத்தத்திலே, ஒருமையிலே, தனிமையிலே, மனக்குழப்பத்திலே, மன வேதனையிலே அவன் அந்த அரண்மனையிலே நடந்து கொண்டிருக்கின்றான். அப்பொழுது உரியாவுடைய மனைவி பத்சேபாவை பார்க்கிறான். அவளுடைய அழகிலே மயங்க போகிறான். அவளுடைய உடல் அந்த கலரிலே அவன் மயங்க போகிறான். அதனால அவளை அடைய வேண்டும் என்று அவன் திட்டம் வைக்கின்றான். அப்ப அவன் ஒரு உன்னதன், ஒரு உன்னத ராஜா. அந்த மகனே பாவத்துக்குள்ளாய் விழுகின்றான். பாவத்திற்குள்ளாய் விழுந்தவனை ஆண்டவர் தண்டிக்க வேண்டும் என்று நாமானை அனுப்புகின்றார். அப்பொழுது அவன் சொல்லுகின்றான், ஒருவனுக்கு நூறு ஆடு இருக்கிறது, இன்னொருக்கு ஒரு ஆடு தான் இருக்குது. அந்த ஒரு ஆட்டை இந்த ராஜாவானவர் வெட்டி கூறு போட்டு பிரியாணி ஆக்கிட்டாரே என்று அவன் கூறும் பொழுது, யார் அது என்று கேட்கும் பொழுது தா தாவீதிடம் நாமான் சொல்லுகின்றான், நீதான் அதை செய்தாய், நீதான் அதை செய்தாய், ஆண்டவர் உன் மீது கடும் கோபம் கொண்டிருக்கின்றார் என்று. அதே போலதான் பேதுருவை பார்க்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. பேதுருவானவர் பாவம் செய்தார். அவர் என்ன பாவம் செய்தார்? நான் என்னாலும் ஆண்டவரே உன்னோடு இருப்பேன், உன்னை மறுதலிக்க மாட்டேன், நான் உனக்காக உயிரை கொடுப்பேன் என்று கூறினார் தெய்வ பிள்ளைகளே. ஆனால் மூன்று முறை சேவல் கூவதற்கு முன்பதாக அவர் மறுதலித்தார். அவர் மறுதலித்தார், ஆண்டவரை மறந்து போனார். அப்ப இவர்கள் இருவரும் என்ன செய்தார்கள்? ஆண்டவரிடம் ஓடோடி வந்தார்கள். என் தேவன், என் தேவனுக்கு எதிராக நான் பாவம் செய்தேன், நான் குற்றம் செய்தேன், நான் அவருக்கு அவருடைய அன்பை மறந்து போனேன் என்று அவர்கள் உணர்ந்தார்கள். தெய்வ பிள்ளைகளை அவர்கள் உணர்ந்தார்கள். இன்று நாம் உணர்கின்றோமா? ஆண்டவர் என்ன செய்கின்றார்? உன் அண்ணன் தம்பிகள் சகோதர சகோதரிகள் ஒருவர் பாவம் செய்தால் அவரை கடிந்து கொள்ளுங்கள் என்று. இன்னைக்கு யாரையாவது பாவம் செய்கிறவனை பார்த்து நீ செய்யாதடா, குடிக்காதடா, தகாத உறவு கொள்ளாதடா, ஐயோ பொறாமப்படாதடா, திருடாதடா, லஞ்சம் வாங்காதடா என்று சொல்லுகின்றோமா? யாரிடமும் நாம் சொல்லுவதில்லை. எந்த பாவத்தின் நிமித்தம் வருகின்ற அந்த காசுகளையோ அந்த உல்லாச காரியங்களையோ நீ அனுபவிக்கும் போது நீ மரணத்திற்கு உட்படுகின்றாய், தண்டனைக்கு உட்படுகின்றாய், வேதனைக்கு உட்படுகின்றாய், நோய்க்கு உட்படுகின்றாய், மன உளைச்சலுக்கு உட்படுகின்றாய். உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் தோல்வி அடைய போகிறது என்பதை நீ நினைவு கூற வேண்டும். உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. உன் பிள்ளைகள் அழிந்து போக போகிறார்கள் என்பதை நீ உணர வேண்டும். ஏனென்றால் நீ உன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பது நல்ல காரியங்களை அல்ல, பரிசுத்த காரியங்களை அல்ல, உண்மை காரியங்களை அல்ல, தேவனுடைய காரியங்களை அல்ல. நீ எப்படி கெட்டு போகணும் என்றுதான் உன் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்றாய். நீ எப்படி லவ் பண்ணணும்னு நீ கற்றுக் கொடுக்கின்றாய். நீ எப்படி பொய் சொல்லணும்னு கற்றுக் கொடுக்கின்றாய். நீ எப்படி பணத்துக்கு ஆசைப்படணும்னு கற்றுக் கொடுக்கிறாய். நீ எப்படி எவ்வளவு பணங்களை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கின்றாய். அதனால தெய்வ பிள்ளைகளே, தேவன் என்ன சொல்லுகின்றார்? பாவம் செய்யும் பொழுது கடிந்து கொள், அவர்கள் மனமாறி மன்னிப்பு கேட்டால் மன்னித்து விடு, அவர்கள் மனம் மாறும் வரை நீ கடிந்து கொள் என்று சொல்கின்றார். நீ அவர்கள் மனம் மாறும் வரை நீ விட்டு விடாதே, உன் விசுவாசத்தை விட்டு விடாதே, உன் நம்பிக்கையை விட்டு விடாதே, உன்னுடைய முயற்சியை விட்டு விடாதே. ஏனென்றால் பாவம் நமக்கு தண்டனையை கொடுக்க போகிறது என்று நீ அறிந்ததை போல உன் பிள்ளைகளுக்கும் உன்னுடைய அண்ணன் தம்பிகளுக்கும் நீ கற்றுக் கொடுக்க வேண்டும். அதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். சகோதரி சகோதரிகள் ஒருவர் பாவம் செய்தால் அவரை கடிந்து கொள் என்று சொல்கின்றார். அதே போல மன்னித்து விடுங்கள் என்று கேட்கும் பொழுது மன்னித்து விடுங்கள் என்று ஆண்டவர் கூறுகின்றார். ஆனால் இன்னைக்கு மன்னிக்கிற மனத்தன்மை யாருக்கு இருக்குது? ஒரு குடும்பத்துல தெய்வ பிள்ளைகளே, மூன்று அண்ணன் தம்பிகள், மூன்று அண்ணன் தம்பிகளும் கல்யாணமானது. கல்யாணமாகி அவர்கள் அனைவரும் தனித்தனி குடும்பமாக மாறினார்கள். அத்தோட விடலாம், நல்ல பாகம் பிரிச்சு எல்லாரும் தனித்தனியா போயிட்டாங்க. ஆனால் அண்ணனை கண்டு தம்பி பொறாமைப்படுவது, தம்பியை கண்டு அண்ணன் பொறாமைப்படுவது, ஒருவருக்கு ஒருவர் சண்டை போடுவது, ஐயோ தண்ணியை விடலை, மோட்டரை போடலை, ஐயோ வாய்க்காலில் தண்ணி பாய்க்கல என்று பலவிதமான சண்டைகள். ஐயோ உனக்கு அதிக விளைச்சல் ஆயிடுச்சு, உன் தொழில் நல்லா வளர்ந்துருச்சு, ஐயோ உன் பிள்ளைங்க நல்லா இருக்கிறாங்க, என் பிள்ளைங்க நல்லா இல்லை என்று பொறாமைப்பட்டு கொண்டு கடைசி வரைக்கும் ஒருவரை ஒருவர் பேசிக்கொள்ளாமலே, ஒருவரை ஒருவர் சேர்ந்து வாழாமலே, ஒருவருடைய முகத்தை பார்க்காமலேயே அவர்கள் மரித்து போனார்கள் தெய்வ பிள்ளைகளை. அதனால இப்படிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளாயா நாம் வாழ்கின்றோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இப்படிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளாயா வாழ ஆண்டவர் நம்மை படைத்தார். நம்ம எல்லாரும் சேர்ந்து வாழ்வதா நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக வாழதானே ஆண்டவர் நம்மை படைத்தார். ஏன் அந்த மண்பு மனப்பான்மையை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை? இயேசுவை ஏற்றுக்கொள்கிற மனிதன் இயேசு சொன்னதை கூட ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? உன் சகோதர சகோதரிகள் மன்னிப்பு கேட்டால் மன்னித்து விடு என்று சொன்னார் அல்லவா? ஏன் மன்னிக்க மாட்டேங்கிறோம்? ஏன் அந்த மன கடின இருதயத்திலிருந்து நாம் வெளிவர மாட்டேங்கிறோம்? ஏன் அந்த மன்னிக்க முடியாத குணங்களும் அந்த சுய நலங்களும் அந்த தற்பெருமைகளும் உன்னை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறது? அப்ப சாத்தான் தானே நம்மை வழி நடத்துகிறான். நல்ல உணர்ந்து சிந்தித்து ஆராய்ந்து பாருங்கள் தெய்வ பிள்ளைகளே. மன்னிக்கணும். அண்ணன் தம்பிகளாக இருந்தாலும் அக்கா தங்கைகளாக இருந்தாலும் மனைவியே பாவங்கள் செய்தாலும் கணவனே பாவம் செய்தாலும் நீ மன்னிக்கிற பிள்ளையாக நீ மாற வேண்டும் என்று ஆண்டவராகிய கடவுள் சொல்லுகின்றார். உனக்கு கடுகளவு நம்பிக்கை வைடா, கடுகளவு தேவனை நம்புடா என்று சொல்லுகிறார். ஏன்னா நம்ம ஆண்டவரே நான் முழுசா நம்புறேன் முழுசா நம்புறேன்னு சொல்லுவோம். ஆனா கடுகளவு கூட நமக்கு நம்பிக்கை இல்லை தெய்வ பிள்ளைகளே. கடுகளவு கூட விசுவாசம் இல்லை, கடுகளவு கூட ஜெபம் இல்லை, கடுகளவு கூட தியாகம் இல்லை, கடுகளவு கூட அன்பு இல்லை, கடுகளவு கூட ஒற்றுமை இல்லை. அதனால்தான் நம்ம இன்னைக்கு மனம் மனதிலே பயங்கள், பய மனதிலே சந்தேகங்கள், மனதிலே குழப்பங்கள் நிறைந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகையில் சொல்லுகிறது, வஞ்சனை நிறைந்த ஆத்மாவாக நீ வாழாதே, அதுல ஞானம் போவாதுடா. அண்ணே தெய்வ தேவனை நம்பி நீ விசுவசித்து நீதியுள்ள பிள்ளையாக வாழ் என்று ஆண்டவர் இன்று நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். திருசிலுவை ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசிர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதன் முதலாய் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ரெவரண்ட் ஹிபோரா குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி, பத்தாத துணி, புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா, புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். ரொம்ப நன்றி. கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றா உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு பேனா புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒரே குருவானவர் ஃபாதர் டேவிட், அதாவது நான், ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் உங்களுக்காக இறை இரக்கத்தின் ஜெபமாலை, நேர்த்தி திருப்பலி, கிரகோரியன் மாஸ் ஆராதனை, உன்னத திருப்பலியை ஒரே குருவானவராக ஆண்டவருடைய சந்நிதியிலே ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் கொடுக்கிற அந்த நூறு ரூபாய்க்கு நியாயமான காரியங்களை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கிறோம். அதனால தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் நேர்த்தி திருப்பலி, அதாவது உங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறவில்லை என்றால் மூன்று திருப்பலி, ஐந்து திருப்பலி, ஏழு திருப்பலி, ஒன்பது திருப்பலி, பன்னிரண்டு திருப்பலி, இருபத்தி ஒரு திருப்பலி, முப்பது திருப்பலி, முப்பத்தி மூன்று திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். இல்ல நன்றி திருப்பலியாக கூட அர்ப்பணிக்கலாம். இல்ல ஆத்மாக்களுக்காக, ஆத்ம இளைப்பாறுதல் அடைவதற்காக கிரகோரியன் மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம். அதாவது முப்பது திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களையும் எத்தனையோ வலிகளையும் அகற்றி போடும். குழந்தை பாக்கியத்திற்கு, ஆஸ்மாவுக்கு, மூச்சு வாங்குவதற்கு, மூச்சு திணறலுக்கு, வயிற்று வலிக்கு அனைத்திற்கும் இது உதவும். முழங்கால் வலிக்கு, சுகர், பிபி அனைத்திற்கும் இது உதவும். இதை தயவு செய்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். இரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது உன்னத புத்தகம். ஆதி காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய வல்லமையான ஜெபங்கள், செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு செய்வதற்காக கட்டு ஜெபங்களை வைத்து எழுதியார்கள். அந்த ஜெபங்களை உடைய அந்த புத்தகம் வல்லமையானது. செய்வினைகளை அகற்றுவதற்கும் சாத்தான்களை விரட்டுவதற்கும் கட்டுகளை உடைப்பதற்கும் இது பயன்படும். இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளை, இந்த சேனலை தயவு செய்து ஆண்டவருடைய ஊழியத்திற்காக நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மக்களுக்காக அனுதினமும் ஜெபிக்கணும், என்னாலும் ஆண்டவர்கிட்ட பரிந்துரை செய்ய வேண்டும் என்று இந்த சேனலை வழி நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் நடக்கும் ஜெபத்திலே கலந்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். Praise the Lord. God bless you all.